பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 21, இறை வார்த்தை 22. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். குருத்துவத்தின் வழியாக ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தினால் நான் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது ஆண்டவரே எனது சாயலாக நின்று உங்களை ஆசீர்வதிக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் இருந்து எதையும் எடுத்துக்கொண்டு போவது இல்லை. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நாம் நல்ல காரியங்களை செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து ஆண்டவரோடு நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் எதை கேட்க வேண்டும், நாம் எதை பெற்றுக்கொள்வோம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அநேக முறை அனுதினமும் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து பல காரியங்களை குறித்து ஜெபிக்கின்றோம். சில பேருக்கு உடல் ஆசீர்வாதம் தேவை, சில பேருக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் தேவை, சில பேருக்கு பணம் பொருள் ஆசீர்வாதம் தேவை, நில புலன்கள் ஆசீர்வாதம் தேவை, சில நபர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் இருக்க வேண்டும். அதே போல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் ஆண்டவரிடம் செபிப்பார்கள். பிரியமானவர்களே, இவை அனைத்துமே நாம் சாதாரணமாக ஆண்டவரிடம் ஜெபிக்கக்கூடிய ஜெபம்தான். ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். ஆண்டவர் யாருடைய ஜெபத்தையும் கேட்காமல் இருக்கக்கூடிய தெய்வம் அல்ல. எப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரை தேடி வந்து ஜெபித்தாலும், நொறுக்கப்பட்ட நிலைமையில் வந்து ஜெபித்தாலும், மகிழ்ச்சியோடு இருந்து ஜெபித்தாலும், சோகத்தோடு இருந்து ஜெபித்தாலும் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். ஆனால் முதலில் நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையோடு என்றால் இந்த நாளிலே இப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் கேட்பேன். நான் கேட்கும் பொழுது அவர் கண்டிப்பாக எனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். Praise the Lord. இந்த நம்பிக்கை தான் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அற்புதங்களை பெற்று உங்களுக்கு தரும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் காற்றில் அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருந்துவிடும். எனவே தான் எளிதாக இந்த ஜெபம் மேல் நோக்கி எழும்பக்கூடிய நேரத்திலே சாத்தான் தட்டி விட்டு விடுகின்றான். உங்களுடைய ஜெபம் மிகவும் நம்பிக்கையும் விசுவாசமுள்ள ஜெபமாக இருந்தால் அது சாத்தானை வீழ்த்தி விட்டு ஆண்டவருடைய பாதத்தில் போய் சேர்ந்து விடும். பிரியமானவர்களே, இந்த இடத்தில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை சபிக்கின்றார். எதற்காக அவர் அத்தி மரத்தை சபிக்க வேண்டும்? அந்த நாளிலே அவர் அத்தி மரத்தை பார்க்கின்றார். அத்தி மரமானது ஒரு காலகட்டத்தில் நன்றாக தழுத்து இலைகள் நிரம்பி இருக்கும். எதற்காக இலைகள் நிரம்பி இருக்குமே என்றால், அந்த அத்தி பழ கனிகள் வரும் பொழுது அந்த இலைகள் அந்த கனிகளை மூடி மறைக்குமாம். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த அத்தி மரத்தை பார்க்கின்றார், அது செழிப்பாக இருக்கின்றது. அது தேடி பார்க்கின்றார், கனி இருக்கிறதா என்று. அங்கே கனி இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவற்றை சபிக்கின்றார். பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலும் அங்கு கனி இல்லாதபடி நாம் சில நம்முடைய சொந்த புத்தியினால், சொந்த எண்ணங்களினால், சொந்த பணபலத்தினால் நாம் செழித்து போய் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வரும் பொழுது நாம் கனி கொடுக்கக்கூடியவர்களாய் இருந்தால் நம்மளுடைய நம்பிக்கையின் வழியாக ஜெபங்கள் கேட்கப்படும். நம்மிடம் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய வேளையிலே, ஏழை எளிய மக்களுக்கு ஒருவேளை உணவு கூட கொடுக்காமல் நாம் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். நாம் நம்பிக்கையோடு ஜெபித்தாலும் கூட சில நேரங்கள் நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவது இல்லை. ஏன் தெரியுமா? நாம் செய்யக்கூடிய தவறுகளில் இருந்து மன்னிப்பு பெறுவது இல்லை. எனவே நாம் ஜெபிக்க வேண்டும். அதே போல் ஒத்த கருத்துள்ள ஜெபமாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் போய் கண்ணீர் விட்டு அழுது புலம்புவது சரிதான். ஆனால் எதை குறித்து ஜெபிக்கிறீர்கள் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஜெபிப்பவர்களாய் இருப்பீர்கள் என்றால் உடனடியாக உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்கின்றோம். அப்படித்தானே? நீங்கள் சீடர்களைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்த்தது கிடையாது. நம்மை போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் நற்கருணையில் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்மை போல் மனிதராக வந்து அவர் வாழ்ந்த பொழுது அநேக பேர் பார்த்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. இவன் சீடர்கள் கூட அவரை மறுதலித்தார்கள், அவரை விட்டு ஓடி போனார்கள். யாருமே அவரோடு கூட இல்லை, நம்பிக்கை இழந்து போனார்கள், விசுவாசம் இழந்து போனார்கள். ஆனால் அதே போல் நாம் ஆண்டவரை பார்க்கவில்லை, ஆண்டவரை நற்கருணையில் பார்க்கின்றோம். அது நமது விசுவாசம், நமது நம்பிக்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணையில் இருக்கின்றார், எனவே நம்பிக்கையுடன் அவரிடம் ஜெபிப்பேன், அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வேன் என்கின்ற விசுவாசம் இந்த நாளிலே இப்பொழுது உங்களிடம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உரோமியர் 10வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்பு உண்டு. Praise the Lord. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் எழுந்த உடனே அந்த செய்தி வான தூதரின் வழியாக மரியாளுக்கு கொடுக்கப்பட்டது. அதே போல் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக பெத்லகேமிலே அவர் இந்த மாட்டு தொழுவத்திலே பிறந்த பொழுது அங்கே வான தூதர் தான் அவருடைய பிறப்பை இடையர்களுக்கும் அறிஞர்களுக்கும் வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, அதே போல்தான் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும். என் இயேசுவிடம் ஜெபித்தேன், விசுவாசத்தோடு கேட்டேன், நான் கேட்பதை எல்லாவற்றையும் அவர் கொடுத்திருக்கின்றார். எனவே நீங்களும் ஜெபித்து பாருங்கள், ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்றும் விசுவாச அறிக்கையிட்டு நீங்கள் ஒரு சாட்சியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், மேன்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 37வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் கூடும். அவர் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வம், அதிசயங்களை செய்யக்கூடிய தெய்வம், நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம். எனவே இந்த நாள் முதல் உங்களுடைய ஜெபத்தை மாற்றுங்கள், நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். ஏனோ தானோ என்று ஜெபித்தது போதும், உலகபூர்வமான காரியங்களுக்காக ஜெபித்தது போதும். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உண்மையோடும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு இந்த நாளில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிப்பேன், அவருடைய கரத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நீங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் தருவார். எனவே இந்த நேரத்திலே ஒருமனப்பட்டு நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருக்கின்றோம். நாம் அவரிடம் செபிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாங்கள் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்திடுவீராக, எங்களுடைய விசுவாசத்தை நீர் அதிகரித்திடுவீராக. இதுவரை தகப்பனே, நாங்கள் உமது கரத்தில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கின்றோம். அப்படி என்றால் கேட்பவை கிடைக்காமல் இருந்திருக்கின்றது. ஆனால் வித்தியாசமான வகையிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை முகமுகமாய் பார்த்து இருக்கின்றோம், பார்த்து கொண்டு இருக்கின்றோம். உமது திரு முன் எங்களுடைய ஜெபத்தை நாங்கள் ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தெய்வம் அல்லவா? எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. கண்ணீரை எடுத்து மாற்றிடுவீராக. துக்கத்தை அப்புறப்படுத்திடுவீராக. வாழ்வோரின் நடுவிலே நாங்களும் வாழ்ந்திருக்க ஆண்டவரே, நாங்கள் கேட்கக்கூடியதை எங்களுக்கு கொடுப்பீராக. நாங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஆசீர்வதியும் அப்பா, எல்லோரையும் பலப்படுத்தும். யார் யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டார்களோ, உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடாதபடி சாபம் இருந்தாலும் அவை அனைத்தையும் நீர் மாற்றி அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்திடுவீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.